வணக்கம். நம்ம palaniயில் முருக பக்தர்கள் மாநாடு. ஸோ அது வந்து சிறப்பாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் சனி ஞாயிறில் அருமையாக நடந்துச்சு. ஸோ நாம் வந்து சனிக்கிழமை நைட்டு ஒரு எட்டு ஏழே முக்கால் எட்டு மணிக்கு தான் போனோம். நல்ல கூட்டம். அதோட ஞாயிற்றுக்கிழமை பயங்கரமான கூட்டங்க. முதல்ல என்ட்ரன்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஆறு என்ட்ரன்ஸ் வந்து palani ஆண்டவர் காலேஜ் சுற்றி அமைச்சிருந்தாங்க. அறுபடை வீடுகளோட ஒவ்வொரு பேர் மாதிரி வச்சு படை ஒன்று அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு என்ட்ரன்ஸ்க்கும் ஒவ்வொரு நேம் வச்சு பண்ணியிருந்தாங்க. அதுவே நல்லா இருந்தது. எல்லாமே நல்ல என்ட்ரன்ஸு. ஆனால் இதில் பொதுமக்கள் போகிற வழிகள்னு பார்த்தோம்னா ஒரே என்ட்ரன்ஸ் மாதிரி தான் இருந்தது பொதுமக்கள் போகிறதுக்கு, உள்ளே நுழையிறதுக்கு. நாம் சனிக்கிழமை போகும்போது இருந்த கூட்டத்தை விட மூணு மடங்கு கூட்டம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பயங்கரமான கூட்டம். நான் இத்தனைக்கும் எட்டரை எட்டே முக்காலோடு முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன். ஆனாலுமே உள்ளுக்குள்ளே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இருந்தாங்க. சாப்பிட்றதுக்குமே நூற்றுக்கணக்கான மக்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இத்தனை பேரை கண்ட்ரோல் பண்ணி இவ்வளோ கூட்டங்களையெல்லாம் சமாளிக்கிறதுங்கிறது சாமானியப்பட்ட விஷயம் இல்லை. ஸோ இத்தனை இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்ட நிகழ்வு palaniக்குள்ளே வந்து palaniக்கு பெருமை சேர்க்கும் ஒரு விதம் தான். முக்கியமாக நம்ம palani முருகனுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முதல்ல வந்து நாம் தமிழக அரசுக்கு ஒரு நன்றி சொல்லிடுவோம். அறநிலைத்துறைக்கும் ஒரு நன்றி சொல்லிடுவோம். நல்ல உள்ளுக்குள்ளே வெளியிலேருந்து பார்க்கும்போதே ஒரு அந்த என்ன சொல்லலாம்னா அந்த சீரியல் லைட் ஆகட்டும், அது பார்க்குறக்கே ஒரு பெரிய ஒரு திருவிழா மாதிரி இருந்தது. எத்தனை சனம் வெளியூர்லேருந்து வந்தாங்கங்கிறீங்க. இதில் நடுவில் வண்டியெல்லாம் வந்து பிளாக் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் தூரத்துலேயே இருந்தெல்லாம் பைக்கெல்லாம் பார்க் பண்ணிட்டு வர்றதுக்கு நம்ம பைக் பார்க் பண்ணுறதுக்கே இடம் இல்லை. வெகு தூரத்துலேருந்து நான் நடந்து வந்து பஸ் ஸ்டாப்புக்கு அந்த பக்கம் நிறுத்திட்டு அதுக்கப்புறம் திரும்பி வரும்போது பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஃபோர் வீலருக்கு தனியாக பார்க்கிங் இவங்கள அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, டூ வீலருக்கு தனியாக பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோக விஐபி என்ட்ரன்ஸு, விவிஐபி என்ட்ரன்ஸு, இதுலேயே பே பண்ணி வந்தவங்க ஃபாரினர்ஸ்க்குன்னு சொல்லிட்டு நிறைய ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து மெயினாக இருந்தது வந்து ஒரு என்ட்ரன்ஸு. அதை கண்டுபிடிச்சி போகிறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆகிப்போச்சுன்னு வைங்க. நடந்து வண்டியை நிறுத்தி மெயின் என்ட்ரன்ஸுக்கு நாம் வரும்போதே ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சனமான சனம் பூரா இல்லை, சாயந்தரத்துக்கு மேலே தான் கிளம்பி வந்திருப்பாங்க. இவ்வளோ பகலில் கூட இவ்வளோ கூட்டம் இல்லைன்னு தான் உள்ளே சொன்னாங்க. அதே மாதிரி காவல்துறை, போக்குவரத்து துறை எல்லாருமே வந்து சலிக்காமல் நின்று வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் பெரிய வேலைப்பளு இன்றைக்கி. நாமளும் அப்படியே உள்ளே போய் பார்க்கலாங்க என்ன ஏதுன்னு. எனக்கும் ஒரு ஐடியாவே இல்லை. சரி எங்கே முன்னாடி போகிறது, என்ன ஃபஸ்ட்டு வரும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. இதில் என்ன காமெடி ஆகி போச்சுன்னா, யார்கிட்டையும் விசாரிக்காமல் நம்மளும் சரி இந்த கம்பி கட்டியிருக்கிறாங்க அது வழியாக நடந்து போகலான்ட்டு போனால் அது சுற்றி சுற்றி மறுபடியும் அந்த மெயின் ரோட்டில் இருக்கிற மூணு என்ட்ரன்ஸ் வழியாகவே இந்த மாதிரி ஒரு இதுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரே ஏரியாலேயே போனால் இந்த இப்போ அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து பாலிடெக்னிக்கிலேருந்து அப்படியே நடந்து இங்கே வந்தால் மறுபடியும் இந்த லைன் வழியாக அங்கே தான் கூட்டிகிட்டு போகுது அந்த பஸ் ஸ்டாப் கிட்ட. இது இது இறங்கி இப்படி உள்ளே வந்து இப்படி போகிறதுக்கே கிட்டத்தட்ட நம்ம ஒரு கிலோமீட்டர் வெட்டியாகவே சுற்றியாச்சு. எனக்கு அது ஒன்று தான் சங்கடமாக இருந்தது. நம்ம நடந்துடலாம், வயசானவங்க ஊனமுற்றவர்கள்லாம் நடக்கிறது கொஞ்சம் சிரமம். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து அந்த ஈவி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் முடியாதவங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் எங்கே அது இருக்குது, எப்படி போய் அதை அக்சஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதே கஷ்டமாக இருக்குது. முதல்ல ஐநூறுரூவா கட்டணம்னு சொல்லியிருந்தாங்க. என்ட்ரி ஃபீஸ் கட்டினா தான் உள்ளே வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கே கொஞ்சம் இதாக இருந்தது, என்னடா இது நம்ம ஊரில் ஒன்று நடக்குது, ஐநூறுரூவா கட்டியாக போய் பார்க்கணும் அப்படின்னு யோசனையாக இருந்தது. ரெண்டாவது நம்ம நடுத்தர குடும்பம்னு எனக்கு தெரியல, ஐநூறுரூவாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட்டு தானே. அதை கட்டி நம்ம உள்ளே போகிறோம், திடீர்னு போயிட்டு ஒரு மணி நேரத்துலேயே நமக்கு எல்லாம் ஓகே சரி அவ்வளோதான் ஆகி போச்சுன்னு வைங்க, கஷ்டமாக இருக்குது. நாலு பேர் அஞ்சு பேர் போனோம்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு இல்லையா? ஆனால் ஃப்ரீ அப்படின்னு சொன்னது உண்மையிலேயே சூப்பரான விஷயம். அதுக்கே தனியாக அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும். உள்ளே வந்தோம்னா பெரிய எல்இடி டிவி, அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலர் கலர் வாட்டர் ஃபவுண்டைனு. அட என்னப்பா இது, நம்ம ஊர் பழனியாண்டவர் காலேஜாக இப்படி இருக்குது, பெங்களூரு பெங்களூரு மாதிரி இருக்குது அப்படிங்கிற உண்மையிலேயே அந்த ஃபீலிங்கில் இருந்தது. அந்த அளவுக்கு டெக்கரேட்டிவாக இருந்தது. லைட்டெல்லாம் எல்லா பில்டிங் மேலேயும் சரஞ்சரமாக தொங்க விட்டுருந்தாங்க. பெரிய குழப்பமே என்னென்னா, முதல்ல எங்கே போகணும், எதை பார்க்கணும் அப்படிங்கிறதே வந்து எனக்கும் தெரியல, எனக்கு முன்னாடி போனவங்களுக்கும் தெரியல, எனக்கு பின்னாடி வந்தவங்களுக்கும் தெரியல. அப்புறம் எப்படியோ வந்து இந்த அருணகிரிநாதர் இந்த ஒரு அரங்கம்னு ஒன்று வந்து அங்கே வந்து சேர்ந்துட்டேங்க.
திருவண்ணாமலை முனுசாமி குழுவினர்கள் வழங்கக்கூடிய பெரிய மேளமும், கோவை நவீன் குழுவினர்கள் வழங்கக்கூடிய வள்ளி கும்மியும், கோவை அனுஷாஸ்ரீ குழுவினர்கள் வழங்கக்கூடிய கரகாட்டமும், திண்டு.
ஸோ இப்போ நம்ம நடந்து வந்த பாதை பார்த்திங்கன்னா அடுத்து இந்த அருங்காட்சியகம், முருகன் பற்றின ஒரு அருங்காட்சியகம், ஆர்ட் கேலரி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது எங்கே போகுதுன்னு தெரியாமையே தான் நம்ம அந்த லைனில் வந்தோம். வந்தோடனே கரெக்டாக இங்கே வந்து சேர்ந்துச்சு. இந்த இடத்த தான் நானும் தொலாவிட்டு பழனியாண்டவர் காலேஜே சுற்றுறேன். கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக தெரியாமல் இது எங்கே இருக்குன்னு. அப்புறம் ஒருத்தர்கிட்ட கேட்டு அவர் கூட்டி கொண்டாந்து இது வழியாக உள்ளே போங்க, அந்த மலையாட்ட செட்டு போட்டிருப்பாங்க அப்படின்ட்டு தான் இங்கே வந்தோம். பிரமாதமாக இருந்ததுங்க. முருகன் கொடி பறக்கிறத பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருந்தது. ஸோ இந்த இடத்துல வெளியில் செருப்பெல்லாம் கழட்டி விட்டு உள்ளே போகணும். இதில் பெரிய பஞ்சாயத்தே என்னென்னா, இந்த செல்ஃபி எடுக்கிற கூட்டத்துக்குள்ளே பூந்து நம்ம வர வேண்டியதாக இருந்தது. ஆர்ட் கேலரி பிரமாதங்க. இந்த எக்ஸிபிஷன் நீங்கள் முக்கியமாக போய் பார்க்கணும். இந்த அருணகிரிநாதர் ஹாலில் வந்து உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராம், இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அருணகிரிநாதர் அந்த மகாலில் தான் வந்து நடக்கும் அந்த அரங்கத்தில். இது ஃபுல்லாக உங்களுக்கு முருகனுடைய வடிவங்கள், அறுபடை வீட்டில் முருகன் என்னென்ன காட்சியாக இருக்கிறாரோ அதை பூரா இங்கே சிலையாக வடித்து வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சிவன், முருகன் சம்மந்தப்பட்ட மாதிரி முருகன், பார்வதி, சிவன், விநாயகர், ஸோ இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஸ்டாச்சுவாகவும் நீங்கள் பார்க்கலாம், ஃபோட்டோவாகவும் பார்க்கலாம். ஒவ்வொரு ஃபோட்டோவை பற்றின விவரங்களும் இங்கே இருக்குது. ஸோ பொறுமையாக பார்த்து இது இது மட்டுமே நம்ம ஒரு ஒன்றரை மணி நேரம் சுற்றி பார்க்க வேண்டிய ஒரு இடம். உள்ளுக்குள்ளே சரியான ரஷ். இதுக்குள்ளே மட்டுமே ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க உள்ளே பூந்து வெளியே வர இடங்கள்ல. நிறைய பேர் வந்து எல்லாம் கூட அந்த முருகன் சிலை பக்கத்தில் நின்று நின்று செல்ஃபி எடுத்ததுனால அங்கங்கே கூட்டம் தேங்கி கொஞ்சம் மக்கள் அந்த அப்படியே இன் அண்ட் எக்ஸிட் ஃப்ளோ வந்து அப்படியே நின்ன மாதிரி இருந்தது. வெளியிலேருந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்புறம் இருந்தாலும் இவ்வளோ அருமையாக போட்டிருக்கும்போது ஃபோட்டோ எடுக்காமல் இருக்க முடியுமா, வீடியோ எடுக்காமல் இருக்க முடியுமா? அப்புறம் எல்லாம் வந்தாச்சு, இவ்வளோ கூட்டத்துக்குள்ளே பூந்து அழகாக அப்புறம் செல்ஃபி எடுத்துகிட்டு போயிட்டு தானே இருப்பாங்க. உண்மையிலேயே அவ்வளோ பிரமாதமாக இருந்ததுங்க, ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாம் நம்மளுக்கு காண கிடைக்காது. முக்கியமாக இதை வந்து இன்னும் ஒரு வாரத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. மத்தியானம் ரெண்டுலேருந்து சாயந்தரம் நைட்டு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து இந்த எக்ஸிபிஷனுக்குள்ளே வந்து இதெல்லாமே நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அநேகமாக நீங்கள் வந்து சுற்றி பார்க்குற மாதிரி ஒரு இடம் இது முடிஞ்சதுக்கப்புறம் இது ஒன்றா தான் இருக்கும், மற்றது எதுவும் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு கிளியர் பிக்சர் கிடைக்கல. ஃபஸ்ட்டு எங்கே போகணும், ரெண்டாவது எங்கே போகணும், இந்த எக்ஸிபிஷனுக்கு அடுத்து வேறு என்னென்ன இருக்குது, அங்கே வந்து அங்கே ஆய்வு அரங்கங்கள் அது இதுன்னெலாம் போட்டிருந்தாங்க. இது ரெண்டு தான் மெயினாக எனக்கு தெரிஞ்சது. அந்த அருணகிரிநாதர் அரங்கம், அங்கே ஒரு பரதநாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. அப்புறம் இது இந்த ஆர்ட் கேலரி. ஸோ இதை தாண்டி வேறு என்ன இருக்குங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ரெண்டாவது என்னென்னா, அங்கே ஒரு பெரிய போர்டில் எல்லாமே எழுதி போட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிற குழப்பம் நமக்கே வருது, உள்ளூர்காரனுக்கே. அப்புறம் வெளியூர்லேருந்து வர்றவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ ஒரு ஒரு கிளியர் ஸ்ட்ரக்சர் இல்லையோ அப்படிங்கிற ஒரு ப்ரா ஒரு யோசனை இருந்தது. இன்னும் கொஞ்சம் அதாவது வந்து ஒரு என்ட்ரியை ஒரே சைடாக உள்ளே விட்டு எல்லாரும் அது வழியாக போய் அப்படியே லைனாக நீங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு கடைசி இது வழியாக எக்ஸிட் ஆகி வரலாங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம எதையும் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்ம நிறைய என்ட்ரன்ஸு நிறைய எக்ஸிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால இதில் எதை பார்த்தேன் எதை விட்டேன் எது இருக்குது அப்படிங்கிறது தெரியல. இன்னும் ஆச்சரியப்படுறதுக்கு பல விஷயங்கள் கூட இருக்கலாம். நான் இன்னும் போய் வீடியோ எடுப்பேங்க வர்ற நாட்கள். இன்னும் நாலு நாள் ஒரு வாரத்துக்கு இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக நான் போய் எடுப்பேன். சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து பார்த்தே ஆகணும் இந்த ம முருக பக்தர்கள் மாநாட்டை. அட்டகாசமாக இருந்தது. முக்கியமாக இந்த அருங்காட்சியகம், அந்த ஹாலுமே பிரம்மாண்டமாக போட்டிருந்தாங்க. அருணகிரிநாதர் அந்த அரங்கம் பெரிய ஹாலு, பெரிய செட்டு மாதிரி போட்டு சினிமா பட ஷூட்டிங் மாதிரி இருந்ததுங்க. நல்லா ஜம்முன்னு பண்ணியிருந்தாங்க. அதேமாதிரி வந்த அத்தனை மக்களுக்கு அந்த பிரசாத பையன்னு சொன்னாங்க. நம்ம எட்டரை மணிக்கு மூடுற நேரத்தில் வந்துட்டோம், எல்லாம் முடிய போகுது, அதனால் அது தீந்து போச்சுன்ட்டாங்க. காலையில் வர்றவங்களுக்கு கொடுக்குறோம்னாங்க. அப்புறம் அத்தனை சனத்துக்குமே அன்னதானம் போட்டிருந்தாங்க. அன்னதான கூட்டத்தில் முடிய போகுது, இப்போ எட்டே முக்கால் பக்கம் ஆயிடுச்சுங்க.
எல்லா அன்னதான கூடத்துலேயும் ஒரு நானூறு ஐநூறு பேர் பக்கம் நின்றுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குறது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்ததுங்க. அது ஞாயிற்றுக்கிழமை இது மாதிரி மூணு மடங்கு கூட்டம், லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருப்பாங்க போல். நைட் ஒரு எட்டு மணிக்கு ரவுண்ட் அடிக்கலான்னு போனால் வண்டியே உள்ளே போக முடியலைங்க. ஸோ நீங்கள் யாராவது மிஸ் பண்ணியிருந்தாலோ இல்லை வரணும்னு நினச்சிங்கனாலோ இன்னும் திங்கள்லேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்க போகுது. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. இந்த ஆர்ட் கேலரி பார்க்க வேண்டிய ஒரு இடம். யாருக்காவது இதை தவிர உள்ள இன்னும் இன்ன இதெல்லாம் இருக்குதுங்க, போய் பாருங்கள். அந்த பக்கம் இருக்குன்னு தயவு செஞ்சு தெரிஞ்சால் கமெண்ட்டில் போடுங்க. நான் மறுபடியும் போய் அதெல்லாம் பார்க்குறேன். ஃப்ரீயாக இன்னொரு தடவை போய் இந்த கூட்டத்துக்குள்ளே சரியாக சில இடத்தையெல்லாம் வந்து அந்த சில முருகன் சிலைகள்லாம் பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எடுக்க முடியல, நின்று படிக்கவும் முடியல அந்த தகவல்களை. அடுத்தடுத்து அதை நம்ம பார்ப்போம். அன்னதானமும் சூப்பராக இருந்ததுன்னாங்க. என்னால் கூட்டத்துக்குள்ளே போய் சாப்பிட முடியலைங்க. சாப்பிட்டவங்க எல்லாருமே ஜம்முன்னு சாப்பாடு இருந்ததுன்னு சொன்னாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இன்னும் இன்னொரு வீடியோவும் கண்டிப்பாக நம்ம பண்ணுவோம், அதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.